ரெண்டு நாளாகமம் பதினான்காவது அதிகாரம் பதினோராவது வசனம். ரெண்டு நாளாகமம் பதினான்கு பதினொன்னு. ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவிசெய்கிறது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும். உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஏராளமான இந்த கூட்டத்துக்கு எதிராக வந்தோம். கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதேயும் என்றான். இங்கு ஆசா என்கிற ஒரு ராஜா கர்த்தரை நோக்கி ஜெபிக்கும் பொழுது சொல்கிறார், பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவிசெய்கிறது உமக்கு லேசான காரியம். இன்றைக்கு உங்களுக்கு உதவி செய்வது கர்த்தருக்கு லேசான காரியம். ஒருவேளை பலம் உள்ளவங்களா நீங்க இருக்கலாம், பலனற்றவங்களா இருக்கலாம். பலன் உள்ளவங்களுக்கோ பலன் இல்லாதவங்களுக்கோ உதவி செய்வது லேசான காரியம். வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த ராஜாவுக்கு இப்போ போர் வீரர்கள் இருந்தாங்க, ஆயுதங்கள் இருந்தது. ஆனாலும் தன்னுடைய சுய பலனை சாராமல் கர்த்தரை சார்ந்து கொண்டார். உதவி செய்வது உமக்கு லேசான காரியம். இன்னைக்கு உங்களுக்கு உதவி செய்வது கர்த்தருக்கு லேசான காரியம். ஏராளமான கூட்டம் அந்த ராஜாவுக்கு விரோதமாக வந்தது, ஆனால் கர்த்தர் உதவி செய்தார். உங்களுக்கு முன்பாக ஏராளமான சவால்கள் இருக்கலாம், ஆனால் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். உங்களுக்கு உதவி செய்வது லேசான காரியம். உங்களுக்கு முன்பாக இருக்கிற பிரச்சனைகளை பார்த்து சோர்ந்து போகாதீங்க. அவர் உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உதவி செய்ய நீர் வல்லவராக இருக்கிறக்காக நன்றி. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.